ஹாய் மக்களே, ஹிந்தி பிக் பாஸ் லைவ்ல என்ன நடக்குதுன்னா, ஆம், நம்ம ஸ்ருதிகா வந்து பகாஜி கிட்ட புலம்பின்னு இருக்காங்க. அதாவது யாரை பற்றினா நம்ம சும் பற்றி. காலைல வந்து சும்முக்கும் ஸ்ருதிகாவுக்கும் ஃபைட் நடந்துச்சுல்ல, அதை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணின்னு இருக்காங்க பகாஜி கிட்ட. அப்போ அவங்க சொல்கிறாங்க, நான் இப்போ கூட அவகிட்ட போய் பேச தயாராக தான் இருக்கேன், ஆனால் ஷில்பா வந்து கூடவே இருக்காங்க. நான் அவகிட்ட போய் சமாதானப்படுத்துகிற போல் போய் பேசினா அது ஷில்பா வந்து இன்னும் கொஞ்சம் பெருசாக தான் ஆக்கி விடுறாங்க, அவளை வந்து தூண்டி விடுற போல் ஒன்று ஒன்று பேசுகிறாங்க. அதெல்லாம் நான் போய் சும் கிட்ட பேசலை, அவள் தனியாக இருந்தால் நான் அவகிட்ட போய் பேசுவேன். அதே போல் சும் வந்து எப்போ ஃபைட் நடந்தாலும் நான் யாருக்குன்னா எனக்கு ஃபைட் நடந்தாலும் எனக்கு வந்து ஸ்டாண்டர்டு இருக்க மாட்டேங்கிறா. ஷில்பாவுக்கு தான், ஷில்பா இப்போ எதனா எமோஷ்னலாக ஆகி அழுதாங்கன்னா அவங்களுக்கு வந்து சமாதானப்படுத்துகிறா, அவங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்கா. இது வரைக்கும் எந்த ஃபைட்லேயும் எனக்கு வந்து அவள் ஸ்டாண்டர்டாக இல்லைன்ட்டு நம்ம ஸ்ருதிகா வந்து சும்மா பற்றி சொல்லின்னு இருக்காங்க பகாஜி கிட்ட. அதுக்கு பகாஜி என்ன சொல்கிறாருன்னா, நம்ம சும் கிட்ட போய் இதை போல் ஸ்ருதிகா தனியாக தானே இருக்கா, ஃபீல் பண்ணுறா அவ, அதுக்கு.